கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம இதுவரைக்கும் ஆதியாகமம் முடிச்சிருக்கிறோம். வெற்றிகரமாக கர்த்தர் ஆதியாகமத்தை முடிக்க கிருபை செய்தார். ஆதியாகமத்தில் உள்ளதெல்லாம் நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதோட தொடர்ச்சி தான் இப்போ அப்படியே யாத்திராகமத்தில் வரும். யாத்திராகமம் ஆதியாகமம் முதல் புத்தகம் முடிஞ்ச ஆகமங்கள் மொத்தம் 5 ஆகமங்கள். ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம்னு சொல்லி மொத்தம் 5 ஆகமங்கள். ஆகமங்களில் முதல் ஆகமம் முடிச்சிருக்கோம். இதில் எழுதுனது, இதில் 5 ஆகமங்களை எழுதின ஆசிரியர் மோசே. சரி, இப்போ நம்ம ஆதியாகமத்தில் நம்ம முடிச்சது வந்து யோசேப்பு என்ன செய்வார், நான் மரித்து போவேன், என்னை வந்து என்னுடைய எலும்புகளை நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, நீங்கள் கானான் தேசத்துக்கு போகும்போது என்னை நீங்கள் என்னை கொண்டு போங்கன்னு சொல்லுவார். அதன்படியாக அவருடைய சகோதரர்கள் என்ன செய்வாங்க, அவனை வந்து ஒரு பெட்டியில் வச்சு அவனுக்கு சுதந்திர வர்க்கம் விட்டு பாதுகாப்பாக வச்சுருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து யாத்திராகமம் முதல் அதிகாரம். இதில் என்னென்னா, நம்ம வந்து இஸ்ரவேலுடைய பிள்ளைகள், யாக்கோபு என்ற இஸ்ரவேல். இது வரைக்கும் நம்ம யாக்கோபு யாக்கோபுன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். கர்த்தர் கொடுத்த மறுபெயர் இஸ்ரவேல். அதனால் இந்த யாத்திராகமத்தை வந்து ஃபுல்லாக யாக்கோபுன்னு சொல்லி ரொம்ப வராது, இஸ்ரவேல்னு சொல்லி தான் வரும். அதனால் இஸ்ரவேல் யாக்கோபு என்றாலும் ஒரே பேர் தான் சொல்லி நினச்சிக்காங்க. இப்போ எகிப்து, கானான்லேருந்து எகிப்துக்கு போனவர்களுடைய நாமங்கள். இஸ்ரவேலுக்கு மொத்தம் 12 பிள்ளைகள்னு சொல்லி பார்த்தோம். ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இது வந்து லேயாள் பெற்ற பிள்ளைகள். அடுத்தல இசக்கார், செபுலோன், பென்யமீன், தான், நப்தலி, காத், ஆசர் என்பவர்களை. மொத்தம் யாக்கோபுக்கு 2 மனைவி, லேயாள், ராகேல் 2 மனைவி, 2 பணிவிடைக்காரிகள், 4 பேருக்கும் பிறந்த பிள்ளைகள் தான் 12 பேர். தீனாள் ஒரு பெண்ணு, மொத்தம் 13. இந்த 12 பேருடைய நாமங்கள் தான் ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் உங்களோட பேர் தான் என்ன செய்யும், குறிக்கப்பட்டு வரும். இதுதான் 12 கோத்திரம். 12 கோத்திரங்களாக இவங்க என்ன செய்வாங்க, மாறுவாங்க. அதனால் இப்போ இவர்கள் வந்து யாக்கோபுடனே தங்கள் குடும்பத்தோட 12 பேரில் யோசேப்பு முதலாவது என்ன செஞ்சுட்டான், அவனுடைய சகோதரர்கள் விற்று போட்டது நிமித்தம் அவன் முதலாவது என்ன செஞ்சுட்டான், எகிப்துக்கு போயிட்டான். அவனை தான் கர்த்தர் அங்கே பெரிய அதிகாரியாக வச்சுருக்கிறான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதனால் யோசேப்பை தவிர மற்ற 11 பேரும் என்ன செஞ்சாங்க, 11 பேரும் அவங்க அப்பா எல்லாரும் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, குடும்பம் குடும்பமாக என்ன செஞ்சாங்க, கானான்லேருந்து எகிப்துக்கு போனாங்க. ஏன்னா கானானில் பஞ்சம் இருந்ததுனால, எகிப்தில் செழிப்பு இருக்கிறனால யோசேப்பு இவர்களை சகோதரர்களை கண்டுபிடிச்சி எகிப்துக்கு கூப்பிட்டதுனால எல்லாரும் என்ன செஞ்சாங்க, கானானை விட்டு எகிப்துக்கு என்ன செஞ்சாங்க, பிழைக்கிறதுக்காக போனதை நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த எகிப்துக்கு போனவங்க தான் என்ன செய்றாங்கன்னா மொத்தம் 70 பேர். 70 பேரில் இவங்கேருந்து கானானில் போனது வந்து 66 பேர் போனாங்க. ஆனால் யோசேப்பு முதலாவதே போயிட்டான், அங்கே திருமணம் முடித்து அங்கே 2 பிள்ளைகள். அதனால் அவங்க 4, மொத்தம் 70 பேர். இப்போ கானானில் உள்ளவங்க, இஸ்ரேலில் எகிப்தில் இருக்கிறவங்க மொத்தம் 70 பேர் இருக்கிறாங்க.
இப்போ வந்து யோசேப்பும் அவனுடைய சகோதரர்கள் 12 பேர் 11 பேர் பார்த்தாலும் இவனை சேர்த்த 12, மொத்தம் 12 பேரும் அந்த தலைமுறையார் என்ன செஞ்சாங்க, எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, மரித்து போயிட்டாங்க. இப்போ எகிப்தில் எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, மரிச்சு போயிட்டாங்க. இப்போ இஸ்ரேல் புத்திரர்கள் என்ன செய்றாங்க, இஸ்ரேலுடைய புத்திரர்கள் 12 பேருடைய பிள்ளைகளும் என்ன செய்றாங்க, இப்போ மிகுதியாக என்ன செய்றாங்க, பலுகி பெருக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் தேசம் எகிப்து தேசத்தில் இப்போ ஜனத்தொகை யார், இவங்க எகிப்துலேருந்து கானான்லேருந்து வந்த இந்த 12 பேருடைய பிள்ளைகள் மித்தமாக ஜனத்தொகைகள் அப்படியே பெருகி ஜனத்தொகை என்ன செய்ய அதிகமாக பெருகிடுச்சு. எகிப்து ஜனங்களை விட இவங்க பெருகிட்டு, ஏன்னா கர்த்தர் சொன்னாங்க அவங்கள பெரிய ஜாதியாக்கு அவங்கள பலுகி பெருக பண்ணுவேன்னு சொன்னபடி கர்த்தர் யாக்கோபிட்ட நீங்கள் அங்கே போங்க, நான் உங்களை அங்கே பலுகி பெருக பண்ணுவேன்னு சொன்னதுபடி இப்போ எகிப்தில் கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, கானான் மக்களை கொண்டு அதிகமாக பெருக வச்சுட்டார். இப்போ இந்த சமயத்தில் யோசேப்பு அறியாத ஒரு புதிய ராஜன் எகிப்து தேசத்தில் தோன்றியிருக்கான். முன்னால் உள்ளவங்களுக்கு யோசேப்பு தான் அங்கே ராஜா அதிகாரியாக இருந்தான் பார்வோன் அரண்மனையில், பார்வோனுக்கு அடுத்தபடின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ பார்வோனுடைய இப்போ யோசேப்புடைய தலைமுறைகளே எல்லாரும் இறந்து போயிட்டாங்க, அவங்க பிள்ளைகளை சந்ததி தான் இப்போ இருக்குது. அதனால் இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா யோசேப்பை அறியாத ஒரு புதிய ராஜன் இப்போ என்ன செஞ்சிருக்கான், எகிப்தில் தோன்றிருக்கிறான். அதனால் அவன் என்ன செய்கிறான்னா ஏன்னா யோசேப்பு இருக்கிற வரைக்கும் அவங்க பெரிய யோசேப்பு கீழே தான் எகிப்தியே நடந்துட்டு இருந்துச்சு, அந்த அளவில் அவன் கண்ட்ரோலாக நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ எகிப்தில் ஒரு ராஜா தோன்றிருக்கான். இவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, இஸ்ரேல் ஜனங்கள் எப்படி நம்முடைய எகிப்தில் உள்ளவங்களும் இல்லைல்ல, அப்படி அது எபிரேயர்கள் தானே அப்படிங்கிறதுனால இவன் என்ன செஞ்சுட்டான்னா, இப்போ இஸ்ரேலுடைய ஜனத்தொகை என்ன செஞ்சுட்டு நம்மளை விட அதிகமாக என்ன செஞ்சுட்டாங்க, இவங்க பலுகி பெருகி இருக்கிறாங்க, நம்மளை விட ஏராளமாக ஆயிட்டாங்க. அதனால் அவர்கள் வந்து இனி பெருகாதபடிக்கு பார்க்கணும், ஜனத்தொகை பெருகாதபடிக்கு அவங்கள குறைக்கணும். ஏன்னா ஒருவேளை திடீர்னு நம்ம தேசத்தில் ஏதாவது ஒரு யுத்தம் வந்தால் கூட அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அவர்களுடைய பகஞ்சர்களோட கூடி நம்மளை என்ன செய்யணும்னா, யார் நமக்கு யுத்தத்துக்கு வராங்களோ அவங்களோட இவங்க சேர்ந்துக்கிடுவாங்க. சேர்ந்துட்டு அவங்களோட சேர்ந்து இவங்க என்ன செய்வாங்க, நம்மளோட யுத்தம் பண்ணுவாங்க. யுத்தம் பண்ணிட்டு நம்மளை விட்டு என்ன செய்றாங்க, நம்மளை தேசத்தை விட்டு இவங்க போயிடுவாங்க. அதனால இவங்களை போக விடாதபடி, கானானுக்கு போகாதபடிக்கு இவங்களுக்கு ஒரு தந்திரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான் அப்படின்னா, அந்த புதிய ராஜன் வந்து எகிப்தில் ஜனங்களோட பேசுகிறான். ஏன்னா முதல்ல 7 வருஷம் தானே பஞ்சகாலம் இருக்குன்னு சொன்னப்பல, இப்போ 7 வருஷம் பஞ்சகாலம்லாம் முடிஞ்சு இப்போ செழிப்பு வந்தாச்சு. ஆனாலும் இவங்க இங்கேயே இருந்து பழகி பெருகி இங்கேயே இருந்தனால கர்த்தர் 430 வருஷம் அங்கே அடிமையாக இருப்பாருன்னு சொல்லியிருக்கிறாருல, அந்த நாட்கள் நிறைவேறி கர்த்தர் சொன்னால் தானே போவாங்க. இப்போ யாக்கோபு இருந்தால் ஏதாவது கேட்டிருப்பாங்க, யாக்கோபு இல்லை, யாக்கோபுடைய பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க அப்படியே ஆண்டவர்கிட்ட கேட்குறதும் இல்லை, அப்படியே இருந்திருக்காங்க. அப்போ கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறல, 430 வருஷம் எகிப்தில் நீங்கள் அடிமையாக இருப்பீங்கன்னு சொன்னபடி நான் சொன்னபடி என்ன செய்கிறாங்கன்னா இப்போ அங்கே இருக்கிறாங்க. அதனால் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ இந்த அதுங்க ஜனத்தொகை பெருகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு உபாய தந்திரம் தேடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உபாய தந்திரம் என்ன அப்படின்னா, இவங்களை பெருகாதபடிக்கு எப்படி இவங்களை ஒடுக்கலாம், இவங்களை அடிமையாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனால் இவங்களை என்ன செய்வாங்கன்னா, நம்ம எகிப்து தேசத்தில் இவங்க இப்போ இவ்வளோ நாளாக யோசேப்பு இருக்கிற காலம் வரைக்கும் அவங்க சுதந்திரமாக இருந்தாங்க. எகிப்து எபிரேயர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த கோசியா நாட்டில் சுதந்திரமாக இருந்தாங்க. இப்போ இல்லைன்னொன்னே இப்போ இவங்களை என்ன செய்யணும், ஒடுக்க ஆரம்பிக்கிறாங்க, அடிமையாக வேலை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் இப்போ என்ன செய்றாங்கன்னா, அந்த ராஜா, புதிய ராஜா இவங்களை வேலை நாள் ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கு அவங்களுக்கு தலைவனாக என்ன செஞ்சாங்க, ஒரு விசாரணைக்காரரை வைக்கிறாங்க. இப்போ பார்வோன் அரண்மனையில் விசாரிப்புக்காரர் ஒருத்தர் இருந்தார்ல, அதே போல் இப்போ இவங்க இந்த பார்வோன் அரண்மனையில் இப்போ புதிய ராஜா தோன்றியிருக்கால, அவனுக்கு ஒரு விசாரணைக்காரர் வச்சுருக்கிறாங்க. அந்த விசாரக்காரன் என்ன செய்கிறான்னா, பார்வோனுக்காக பித்தோம் ராமசேஸ் என்னும் பண்டசாலை பட்டணங்களை கட்டணும் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செஞ்சாங்க, முடிவெடுத்தாங்க. அப்படி முடிவெடுத்தனால இப்போ இஸ்ரேல் ஜனங்களை கொண்டு தான் நம்ம என்ன செய்யணும், அதை கட்டணும், அவங்கள கொண்டு தான் வேலை வாங்கணும், அவங்கள ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்க. அதனால இவங்க என்ன செய்றாங்க, இவங்களை வந்து செங்கல் அறுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அந்த பட்டணங்களை கட்டுறதுக்கு பித்தோம் ராமசேஸ் என்னும் பட்டணங்களை கட்டுறதுக்கு இவங்களை கொண்டு என்ன செய்றது, செங்கல் அறுக்க வைக்கணும், நம்முடைய வயலில் இவங்களை சகல இது வேலையினால என்ன செய்யணும், இவங்க வேலை செய்ய வைக்கணும். அப்படி இவர்களை என்ன செய்யணும், இவங்க ஜீவனை கூட என்ன செய்யணும், கசப்பாக்கணும். அந்தபடி அவர்களை என்ன செய்யணும், நம்ம கொடுமையாக வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செஞ்சாங்க, முடிவு எடுத்தாங்க. அந்த முடிவு எடுத்ததன்படி இப்போ என்ன செஞ்சாங்கன்னா, இஸ்ரேல் ஜனங்களை என்ன செஞ்சிட்டாங்க, கொடுமையாக நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சாந்து செங்கல் இவையெல்லாம் செய்யணும், அது வயலில் போய் சகல இது வேலையை என்ன செய்யணும், செய்யணும். அப்படி இவங்களை என்ன செய்றாங்க, ஜீவனை சொன்னபடி கசப்பாக்கிட்டாங்க. அடுத்து மற்றபடி என்ன சொன்னால், அவர்களை கொண்டு சேவித்து சகல வேலையிலும் அவர்களை என்ன செய்றாங்க, கொடுமையாக நடத்துனாங்க. இந்த வேலை அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், அப்படி செஞ்சுருக்கீங்க, இப்படி செஞ்சுருக்கீங்க, இவ்வளவு செய்யலை, அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களை என்ன செய்றாங்க, இப்போ வாயினால் பேசி கொடுமைப்படுத்தி என்ன செய்றாங்க, பித்தம் ராமசேஸ் என்னும் பட்டணத்தை என்ன செஞ்சாச்சு, கட்டி கொண்டிருக்கிறாங்க. அது மாத்திரமில்லை, இப்போ எகிப்தின் ராஜா என்ன செய்கிறான்னா, மருத்துவச்சிகள்கிட்ட பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஜனத்தொகையை குறைக்கணும் அப்படின்னு தானே இவங்க திட்டம் போடுறாங்க. ஜனத்தொகை நிறையா பெருகிட்டாங்க, அதனால் நமக்கு விரோதமாக யாராவது யுத்தத்துக்கு வந்தாச்சுன்னா இவங்க அவங்களோட சேர்ந்து நம்மளை என்ன செய்கிறாங்க, யுத்தம் பண்ணி போட்டுட்டு இவங்க தன்னுடைய தேசத்துக்கு போயிடுவாங்க, அதனால் குறைக்கணும் அப்படின்னு தானே முடிவு எடுத்தாங்க. அதனால் இப்போ அவங்க வேலை செய்ய வச்சு நிமித்தம் ஜனத்தொகை என்ன செய்யுது, அங்கே பெருகதான் ஆரம்பிச்சிருக்க தவிர குறையலை. அவங்க இப்படி சுமக்கிறெல்லாம் ஒடுக்குன்னா ஜனத்தொகை குறையும் நினச்சாங்க. ஆனால் கர்த்தர் என்ன செஞ்சார், இவங்களை அதிகமாக பலுகி பெருக வச்சார். அதனால் இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இப்படி நான் இன்னும் ஜனத்தொகை என்ன செய்யுது, இன்னும் அதிகமாக தான் பலுகி பெருகிட்டு வருது, அதனால் இவங்களை என்ன செய்யணும், எப்படியாவது அழிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு முடிவு எடுத்துட்டாப்புல. முடிவு எடுத்து என்ன அப்படின்னா, மருத்துவச்சிகள்கிட்ட என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அந்த எபிரேய ஸ்திரீகளுக்கு பேறுகாலம் பார்க்கும்போது அவர்கள் என்ன செய்யுது, ஆண் பிள்ளையானா கொன்று போட்டுறணும், பெண் பிள்ளையானா உயிரோட வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்வோன் என்ன செஞ்சுட்டார், அந்த ராஜா என்ன செஞ்சுட்டாரு, கட்டளை இட்டுட்டாரு அந்த மருத்துவச்சிகளுக்கு. ஏன்னா இப்போ தான் ஹாஸ்பிட்டல்ன்ட்டு இருக்குது, அதனால் எல்லோரும் என்ன செய்கிறாங்க, பேறுகாலத்துக்கு ஹாஸ்பிட்டல் நோக்கி ஓடுறாங்க. ஆனால் முன்னால் உள்ள காலங்களெல்லாம் என்ன செய்ய மாட்டாங்கன்னா, ஆஸ்பத்திரி தேடி ஓட மாட்டாங்க. வீட்டிலே என்ன செய்கிறாங்க, குழந்தை பிறந்துடும், தன்னாலே குழந்தை பிறக்கும். ஒரு சிலர் மருத்துவச்சிகள் இருப்பாங்க, அவங்கள கூட்டிக் கொண்டு என்ன செய்வாங்க, வீட்டிலே குழந்தைய என்ன செய்வாங்க, பெற்றெடுப்பாங்க. அதனால் முன்னாள் காலத்தில் அப்படி இருந்ததுனால இப்போ என்ன செஞ்சுறாங்க, அந்த மருத்துவச்சிகிட்ட அந்த ராஜா சொல்லியிருந்தான், புதிய ராஜான்னு சொல்லி வச்சுருந்தான். எப்படின்னா, அதை நீங்கள் அவங்க வந்து பேறுகாலத்துக்கு காத்துட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன செஞ்சுருங்க, நீங்கள் தானே பேறுகாலம் பார்ப்பீங்க, அந்த நேரத்தில் பெண் பிள்ளையானா உயிரோடு வச்சுருங்க, ஆண் பிள்ளைனா கொன்று போட்டுறணும், பிறக்கிறதுலேயே கொன்று போட்டுருன்னு சட்டம் போட்டுட்டான். அதனால இவங்க என்ன செஞ்சாங்க, சரி அப்படின்னு சொல்லி பார்வோன்ட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து இந்த மருத்துவச்சிகளுக்கு கொஞ்சம் பயம், தேவனுக்கு என்ன செஞ்சாங்க, இவங்க பயந்து கொண்டாங்க. இவங்க எகிப்தில் உள்ளவர்களாக இருந்தாலும் ஆனால் கர்த்தருக்கு இவங்க என்ன செஞ்சாங்க, பயந்து நடந்து வந்தாங்க. ஏன்னா எகிப்தியர்கள் கர்த்தரை சரியாக என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து ஆராதிக்க தொழுது கொள்ள செய்ய மாட்டாங்க, அவங்க வந்து விக்கிரகத்தை பின்பற்றுவாங்க. ஆனால் எபிரேயர்கள் வந்து விக்கிரகங்களை பின்பற்ற மாட்டாங்க, கர்த்தர்கள் மட்டும்தான் பின்பற்றுறாங்க. ஆனாலும் அந்த மருத்துவச்சிகள் என்ன செய்றாங்க, கர்த்தருக்கு பயந்து போய் இருந்ததுனால அவங்க வந்து என்ன செய்வாங்க, பார்வோன்கிட்ட கட்டளையின்படி என்ன செய்ய மாட்டேன், செய்யாதபடிக்கு எல்லா ஆண் பிள்ளைகளையும் என்ன செய்றாங்க, உயிரோட காப்பாற்றிட்டாங்க. காப்பாற்றினது இந்த செய்தி இப்போ யாருன்னா பார்வோன் என்ன செய்றாரு, கேள்விப்படுறாரு. அது கேள்விப்பட்டோன்னு என்ன செய்றாங்க, மருத்துவச்சிகளை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு நான் வந்து என்ன செஞ்சேன், பிறக்கிற ஆண் குழந்தைகளெல்லாம் கொலை செய்யுன்னு சொன்னோம்ல, நீ ஏன் கொலை செய்யலை, அவங்கள உயிரோட வச்சிருக்கி காப்பாற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நான் அவங்க வந்து பலம் உள்ளவர்கள், நம்ம எகிப்தில் உள்ளவர்களைப் போல கிடையாது, எபிரேய ஸ்திரீகள் பலம் உள்ளவர்கள், அதனால நாங்கள் அவங்ககிட்ட போகிறதுக்கு முன்பாக என்ன செய்கிறோம், குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்லி பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பிறக்கும்போது தான் கொலை செய்ய முடியும், பிறந்த பிறகு கொலை செய்ய முடியாத கண்டுபிடிச்சிருவாங்கல்ல. அதனால் இப்போ என்ன செய்கிறாங்க, நாங்கள் போகணும்னால என்ன செய்கிறோம், பிறந்துடும், அதனால என்ன செய்ய முடியாது, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஆனால் வந்து இப்போ தேவன் கர்த்தர் என்ன செஞ்சார்னா, மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்ய ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா இவங்க ஜனங்களுக்கு பயந்து, தேவனுக்கு பயந்து என்ன செய்கிறாங்க, பிள்ளையை கொலை செய்யாமல் இருக்க, பிள்ளைகளை பிறக்கிற பிள்ளைகள்லாம் கொலை செய்யாமல் இருக்கிறனால கர்த்தர் அந்த என்ன செய்றார், கர்த்தருக்கு இவங்க பயந்து வாழ்ந்ததுனால கர்த்தர் என்ன செஞ்சார், அந்த மருத்துவச்சிகள் குடும்பங்களை என்ன செய்றாரு, நல்லா தலைக்கு முடிச்சிட்டார். தலைக்கு முடினா நான் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டார். ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சு அப்படியே இருக்கிறாங்க.
இப்போ பார்வோன் தான் அதான் சொல்கிறான். இனி என்ன செய்கிறான்னா, இவங்க பேறுகாலம் பார்க்கும்போது குழந்தைகளை கொல்லாம விட்டுட்டாங்க, அதனால ஜனத்தொகையை குறைக்கணும். அதனால இப்போ மூணாவது திட்டம், முதல் திட்டம் வேலை செய்ய வச்சு கொடுமையாக ஒடுக்கி வேலை செய்யும் போது ஜனத்தொகை பெருகும்னு நினச்சான். ஆனால் ஜனத்தொகை பெருகுச்சு. ரெண்டாவது சொன்னால் மருத்துவச்சிகள் மூலமாக பிறக்கிற ஆண் பிள்ளைகளை கொலை செஞ்சு போட்டால் ஜனத்தொகை பெருகும்னு நினச்சான். ஆனால் அதுலேயும் என்ன செய்யலை, கர்த்தர் அவங்களுக்கு பயந்து, கர்த்தருக்கு பயந்து செஞ்சதுனால அதுலேயும் என்ன செய்யலை, அழிக்க முடியல. ஜனத்தொகை இன்னும் அதிகமாக பெருக ஆரம்பிச்சிச்சு. அதனால் இப்போ என்ன செய்கிறான் அப்படின்னா, நீ பிறக்கிற ஆண் பிள்ளைகளை எல்லாம் என்ன செஞ்சணும், நதியில் போட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் போடணும் அப்படின்னு சொல்லி அந்த புதிய ராஜா என்ன செஞ்சுட்டான், திட்டம் தீட்டிட்டான். அப்படி தீட்டுனால என்ன செஞ்சான், இப்போ எல்லாத்துக்கும் என்ன செய்கிறான், கட்டளை இட்டுட்டான். எகிப்தில் உள்ள மக்களுக்கு கிடையாது, எபிரேய ஸ்திரீகளுக்கு மட்டும். எபிரேயர்கள் தான் இஸ்ரேல் குடும்பம். அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் பார்வோன் பிறக்கிற ஆண் பிள்ளைகள் எல்லாத்தையும் என்ன செய்யணும், நதியில் கொண்டு போடணும், அவங்கள யாரும் உயிரோட காப்பாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான், கட்டளை இட்டுட்டான். அப்படி கட்டளை இட்டனால எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ராஜாவுக்கு தானே எல்லாரும் பயப்பட முடியும், அதுக்கு மேலே மிஞ்சி எதுவும் செய்ய முடியாதுல்ல. அதனால என்ன செஞ்சிட்டாங்க, எல்லாரும் பிறக்கிற ஆண் குழந்தைகள்லாம் என்ன செஞ்சாங்க, நதியில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சமயத்தில் இப்போ வந்து ரெண்டாவது அதிகாரம். இப்போ வந்து லேவியின் குடும்பத்தில் ஒருவன் லேவியின் குமாரத்தில் ஒருத்தியை விவாகம் பண்ணுறான். லேவியின் குடும்பம்னா லேவியன் வந்து நம்ம ரூபன், சிமியோன், லேவி மூன்றாவது பாகத்தில் அந்த லேவி குடும்பம் தான் ஆசாரியர் குடும்பமாக வரும். அதனால் இப்போ இந்த லேவியின் குடும்பத்தில் என்ன செஞ்சான், ஒருவன் வந்து லேவியின் குமாரத்தியில் என்ன செய்றான், ஒருத்தி விவாகம் பண்ணியிருக்கிறான். அவள் வந்து இந்த கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்றுட்டான். ஆண் பிள்ளை பெற்றிருக்கா. இப்போ அந்த பிள்ளை முதல் பிள்ளை ஆண் பிள்ளை பெற்றிருக்கா. அந்த பிள்ளை வந்து ரொம்ப என்னது அழகாக இருக்குது. அழகாக இருக்கிறனால என்ன செய்றா, யாருக்கும் தெரியும், ஏன்னா பிறக்கிற ஆண் குழந்தைலாம் நதியில் போடணும். இவன் என்ன செய்றான்னா, பிறக்கிற ஆண் குழந்தைய தெரியாதபடிக்கு என்ன செய்றா, மறைச்சு வச்சிருக்கா. ஏன்னா இது மருத்துவச்சிகள் வரதுக்கு முன்னாக குழந்தை பெற்றிருக்கா. மருத்துவச்சி வந்தால் தான் தெரிஞ்சிடணும்ல, பயம் இருக்கும். அதனால் ஒருத்தர் தன்னாலே பிறந்த குழந்தை பிறந்தனால என்ன செய்றா, யாருக்கும் தெரியாதபடிக்கு அந்த அழுக சத்தங்கள் வெளியில் அந்த பிள்ளை பிறந்த குழந்தைகளோட சத்தம் கூட வெளியில் கேட்காதபடிக்கு ரகசியமாக என்ன செய்றா, வீட்டில் வச்சு 3 மாதம் என்ன செய்றா, மறைச்சி வச்சு வளர்த்து வந்துட்டா அந்த லேவியன் குமாரத்தி. ஆனால் 3 மாதத்துக்கு அப்புறம் அவளால் என்ன செய்யல முடியல. அவளுக்கு பயம் உண்டாயிடுச்சு. ஏன்னா எப்படினாலும் இது நடக்கும், அது அவ்வளோ நடக்கலாம் செய்கிறதுனால எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னால அவளுக்கு என்ன செய்யுது, பயம் உண்டாயிற்று. பயந்து போய் அவள் என்ன செஞ்சுட்டா அப்படின்னா, அந்த குழந்தைய என்ன செய்றா, 3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு நாணல் பெட்டி ஒன்று செஞ்சா. நாணல் பெட்டி செஞ்சு, அந்த நாணல் பெட்டினா பலகையினால் என்ன செய்தா, ஒரு பெட்டி ஒன்று செய்கிறா. அதில் பிசினும் கீழும் என்ன தரா பூசுறா. பிசினும் கீழுன்னா இப்போ ஒரு பெட்டி, அந்த பலகை வந்து ஒரே பலகையாக இருக்காதுல்ல, எப்படினாலும் நாலு பக்கமாக என்ன செய்யணும், அடைக்கணும். அப்போ அடைக்கும்போது அந்த இடையில கேப் இருந்தால் என்ன செய்யணும், பெட்டி செஞ்சு நம்ம என்ன செய்யணும், நதியில் போட்டுறணும், அது யாராவது எடுத்து காப்பாற்றுவாங்களா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன செய்வாங்க. அப்போ நதியில் போடணும்னா என்ன செய்யும், தண்ணி என்ன செய்யும், அந்த இடம் இருந்தால் தண்ணி உள்ளே போயிடும். அதனால் இவ என்ன செய்கிறா அப்படின்னா நாணல் பெட்டி செஞ்சு அதில் பிசினு கீழே என்ன செய்கிறா, பூசுகிறா. பூசிட்டு அந்த பிள்ளை என்ன செய்கிறா, அதுக்குள்ளே வைக்கிறா. அதுக்குள்ளே வச்சுட்டு நதியோரத்தில் என்ன செய்கிறா, நாணலுக்குள்ளே கொண்டு வைக்கிறா. அது என்ன பூச்சி கீச்சி உள்ளே போகாமல் தண்ணியெலாம் உள்ளே போகாதபடிக்கு பாதுகாத்து என்ன செய்கிறா, மேலே அந்த இடையிலலாம் மேலே பிசினு கீழெல்லாம் பூசி ஒரு நதியோரத்தில் கொண்டு என்ன செய்கிறா, ஒரு நாணலுக்குள்ளே கொண்டு, நாணல்னால் நீங்கள் பார்த்துருப்பீங்க கோரப்புல்லு மாதிரி, அது இப்போ நாணல்லேருந்து நல்லா ஓங்கி வளர்ந்து கிடக்கும். நாணல்லேருந்து ஒன்று ஒன்று அசையும் போது என்ன செய்யும், இரைச்சல்லாம் கொடுக்கும். அந்த நாணல் இது வந்து நதியோரத்தில் வளர்ந்து கிடக்குது செடி. அந்த நாணலுக்குள்ளே கொண்டு என்ன செஞ்சுட்டா, வச்சுட்டா. வச்சுட்டு இப்போ மோசே வச்சுட்டு இப்போ அந்த பிள்ளையினுடைய சகோதரி, அந்த லேவியனுக்கு மூத்தவள் என்னது, முதல்ல ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கா, ரெண்டாவது தான் என்ன செய்றா, ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அதனால் அந்த மூத்தவள் தான் அப்போ யார் இந்த குழந்தைக்கு அது வந்து அக்கா, அக்கா வந்து என்ன சொல்லுவாங்க, தமக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா ஒரு நாணல் பெட்டி செஞ்சு அது கொண்டு நதியோரத்தில் வச்ச நாணலுக்குள்ளே வச்சாச்சு. வச்சுட்டு இந்த பிள்ளைக்கு என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்பேன்னா, அவள் அக்கா என்ன செய்றா, தம்பிக்கு என்ன நடக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என்ன செய்றா, தூரத்தில் என்ன செய்றா, நின்று அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறா. ஏன்னா நாய் ஏதாவது தூக்கிட்டு போயிடக்கூடாது, ஏதாவது அடிச்சு மிருகங்களை கடிச்சு கொண்டு போட்டு போயிடக்கூடாது, அதனால் இது யாராவது தூக்கிட்டு போகிறாங்களா, என்ன செய்கிறாங்க, அந்த பிள்ளைக்கு என்ன நடக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அது தம்பி மேலே உள்ள பாசத்தில் என்ன செய்றான்னா தூரத்தில் நின்று என்ன செய்றா, அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறா. இந்த சமயத்தில் இப்போ எகிப்து தேசத்தில் பார்வோனுடைய குமாரத்தி என்ன செய்றா, அந்த நதியில் என்ன செய்றா, ஸ்நானம் பண்ணக்கு வரா. ஸ்நானம்னா என்ன செய்றா, குளிக்கிறதுக்கு வரா. குளிக்க வரும்போது பார்வோனுடைய குமாரத்தி தனியாக வர மாட்டார், துணைக்கு அவளை சேர்ந்த தோழிமார்களை கூட்டிகிட்டு தானே வருவா. அதே போல் அவருடைய தோழிகளாகிய தாதிகளெல்லாம் என்ன செய்றா, தோழிகள் தான் தாதிகள், அவங்கள என்ன செய்றா, கூட்டிகிட்டு வந்திருக்கிறா. இப்போ குளிக்கிற முன்பாக என்ன செய்கிறாங்க, நதி ஓரத்தில் என்ன செய்கிறாங்க, பார்வோன் குமாரத்தியும் அவளுடைய தாதிகளும் என்ன செய்கிறாங்க, நதி ஓரத்தில் உலாவுறாங்க. உலாவுறான்னா என்னது, நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. குளிக்க வந்தோடனே உள்ளே குளிக்க போகாதபடிக்கு அதில் கொஞ்சம் என்ன சுற்றி என்ன செய்கிறாங்க, நடந்து திரிந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி திரிக்கும்போது அந்த நாணலுக்குள்ளே இருக்கிற பெட்டியை என்ன செய்றா, கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா அது புல்லு தானே, அது அப்போ அதுக்குள்ளே தனியாக பெட்டி இருக்கும்போது அங்கே அந்த நதி ஓரத்தில் இருக்கிறதுங்கிறனால ஈஸியாக என்ன செய்யுது பார்க்குறதுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் இவங்க அந்த பார்வோன் குமாரத்தி என்ன செஞ்சுட்டான்னா அந்த நாணல் பெட்டி என்ன செய்றா, பார்த்துட்டா. பார்த்த உடனே தன்னுடைய தோழிகளாகிய தாதி என்ன செய்றா, அதுவே அனுப்பி நீங்கள் அந்த பெட்டி தூக்கிட்டு வாங்க, இல்லை ஒரு பெட்டி இருக்குது என்னன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, அவங்கள அனுப்பிவிட்டு பெட்டி தூக்கிட்டு வர சொல்கிறாங்க. இப்போ அவங்க அவளோட தோழிகள் போய் என்ன செய்கிறாங்க, அந்த பெட்டியை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்தால் அதை என்ன செய்றாங்க, திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தா உடனே பிள்ளை என்ன செய்யுது, அதுக்குள்ளே வந்து என்ன செய்யுது, அழுதுகிட்டு இருக்குது. அதில் பிள்ளைய பார்க்குறாங்க பெட்டிக்குள்ளே. பெட்டியை பார்த்தோன்னா திறந்த உடனே அது என்ன செய்யுது, அழுதுட்டுருக்கு. ஏன்னா வச்சு கொஞ்ச நேரம் ஆயிருக்குள்ள பசியில் அழதானே செய்யும், ரெண்டாவது அடைச்சி வச்சிருக்கு அப்படிங்கிற சொல்லி அது அழதானே செய்யும். அதனால் பிள்ளை என்ன செய்யுது, அழுது. அழுத உடனே இப்போ அந்த பார்வோன் குமாரத்தி என்ன செய்றா, அந்த பிள்ளை மேலே அவளுக்கு ஒரு வந்து இறக்கம் வந்துடுச்சு. இறக்கப்பட்டு போய் என்ன செய்றா, இது வந்து நம்ம எகிப்து பிள்ளைகள், இது எபிரேய பிள்ளைகளில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா எபிரேய பிள்ளைகள் தானே கொலை செய்ய சொல்லியிருக்கு, அதனால இது எபிரேய பிள்ளைகளை ஒன்றுன்னு சொல்லி அவன் என்ன செய்றா சொல்ல ஆரம்பிச்சிட்டான். சொல்லிட்டு அவன் சொல்கிறான், இப்படி என்ன செய்கிறாங்க, பார்வோன் குமாரத்தி அவருடைய தாதிகளும் என்ன செய்கிறாங்க, பேசி கொண்டிருக்கிறாங்க. பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் தூரத்தில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காள், என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காள். அந்த பிள்ளையினுடைய சகோதரி அவன் என்ன செஞ்சுட்டான்னா, இப்போ நேராக என்ன செஞ்சுட்டா, பார்வோன் குமாரத்திக்கிட்ட வந்துட்டா. ஏன்னா இவங்க எல்லாருமே எகிப்தில் தானே இருக்கிறாங்க. அதனால் பார்வோனுடைய மகள்னால இவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, தைரியம் இருக்கும்ல. அதனால இவன் என்ன செஞ்சுட்டா, நேராக என்ன செஞ்சுட்டா, அந்த பிள்ளை தாய்கிட்ட அந்த நம்ம பார்வோனுடைய மகள்கிட்ட வந்துட்டா, குமாரத்திட்ட வந்து நான் வந்து இந்த பிள்ளையை வளர்க்குறேன். ஏன்னா இவங்க வந்து பாவம் இறக்கமுட்டாங்க, இறக்கத்தில் தானே வச்சுருக்காங்க. அப்போ பச்சை பிள்ளை, 3 மாத பிள்ளை, பால் குடிக்கிற பிள்ளை. அதனால் இவ என்ன செய்கிறான்னா, நான் இந்த பிள்ளையை வளர்க்குறதுக்கு அவங்க வளர்க்குன்னு ஆசைப்பட்டுட்டாங்க. அதனால் இந்த பிள்ளைக்கு என்ன செய்தா, நான் அந்த பிள்ளையை வளர்க்குறதுக்கு நான் ஒரு எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்குற ஒருத்தியை நான் போய் உங்களுக்கு அழைச்சி கொண்டு வரட்டுமா அப்படிங்கிறா. ஏன்னா இவங்க எபிரேய ஸ்திரீன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால அவ சொல்கிறா, நான் ஏன்னா அப்போ எகிப்தியர்கள் இது வந்து யாரும் என்ன சரி பார்க்க மாட்டாங்க, கவனிக்க மாட்டாங்க. அதனால இவ என்ன சொல்கிறா, ஏன்னா இவ வந்து தன்னுடைய தம்பிங்கிறனால தெரியும், நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பாதுகாப்பாக வளர்க்கலாம். மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்தா எப்படி வளர்க்குறாங்களோ கொன்றாங்களோ தெரியாதுல்ல. அதனால் இவ என்ன செய்கிறான்னா, நான் எபிரேய ஸ்திரீகளில் ஒருத்தி நான் கொண்டு வரட்டுமா அவளுக்கு பால் கொடுத்து வளர்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்படி கேட்டோன்னா இப்போ அந்த ஸ்திரீ என்ன சொல்கிறான்னா, பார்வோனுடைய குமாரத்தி, சரி எனக்கு நீ என்ன செய்வா, நீ அழைச்சி கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறா. அழைச்சி கொண்டு வந்தோடனே இப்போ அந்த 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 தமக்கை என்ன செய்கிறா அப்படின்னா, நேராக போய் பிள்ளையனுடைய தாயே என்ன செஞ்சுட்டா, அழைச்சி கொண்டு வந்துட்டா. பிள்ளையனுடைய தாயை அழைச்சி கொண்டு வந்திருக்கிறா. அழைச்சிட்டு வந்தோடனே இப்போ பார்வோன் குமாரத்தி என்ன செய்றா, தாய்கிட்டே என்ன செய்றா, பிள்ளையை கொடுத்து, இந்த பிள்ளைய நீ என்ன செஞ்சு வளர்த்துதா, நான் உனக்கு என்ன செய்கிறேன், நான் உனக்கு சம்பளம் போட்டு தரேன், என் பிள்ளையை வளர்த்து என் கையில் என்ன செஞ்சிரு, நீ தந்துரு, பெருசானோடனே என் கையில் தந்துரு அப்படின்னு சொல்லி கொண்டு என்ன செய்கிறா சொல்கிறா. இதன்படியாக அந்த பிள்ளைய என்ன செய்தா, இப்போ அதோட தாயே, பெற்ற தாயே என்ன செய்றா, அந்த லேவியின் குமாரத்தி என்ன செய்றா, இந்த குழந்தைய என்ன செய்றா, வளர்த்து கொண்டிருக்கிறா. ஆனால் வந்து அந்த பிள்ளை பெரிதான வளர்த்துட்ருக்கா. பிள்ளை என்ன செய்யுது, பெருசாயிட்டு பெருசானோடனே இப்போ என்ன செய்றா, பார்வோன் குமாரத்திட்ட கொண்டு அந்த பிள்ளையை கொண்டு என்ன ஒப்படைச்சிட்டா. பிள்ளைய கொண்டு ஒப்படைச்ச உடனே பார்வோன் குமாரத்தி அவனுக்கு என்ன செய்றா, நான் ஜலத்துலேருந்து இவனை எடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு மோசே அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறா. எபிரேய பிள்ளைகளில் ஒன்று இது, ஜலத்திலேருந்து நான் எடுத்தேன் அப்படிங்கிறனால அதுக்கு மோசேன்னு சொல்லி பேர் வச்சிருக்கா. ஏன்னா காரணம் என்னென்னா, அவங்க வந்து ஆசாரியர் குடும்பம், ஆசாரியர்னா ஊழியர்கிட்ட குடும்பம். அவங்க என்ன செய்றாங்க, விசுவாசத்தோடு வளர்த்தாங்க. விசுவாசத்தோடு பிள்ளைக்கு ஆபத்து இல்லாதபடி கர்த்தர் பாதுகாப்பாருன்னு சொல்லி விசுவாசத்தோடு செஞ்சதுனால கர்த்தர் அந்த பிள்ளை என்ன செய்றாரு, பாதுகாத்து கொடுத்துருக்கிறார். இப்போ நாமும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்ம கர்த்தரை நம்பி இருந்தால் கர்த்தர் நம்மளே என்ன செய்வார், பாதுகாப்பார். கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.